சுவிட்சர்லாந்தில் ஆரோக்கியம் அமைப்பினர் இரண்டாவது தடவையாக நடாத்தும் இதயம் ஒரு கோவில் விழிப்புணர்வு கருத்தரங்கு. நமக்கே தெரியாத நமது இதயத்தின் முக்கியத்துவத்தினை எமது தமிழர்களுக்காக இலகுவாக புரிந்து கொள்ளும் விதமாக உளவியல் நிபுணர்களினால் நடாத்தப்படுகிறது. மாரடைப்பு தொடர்பான சிக்கலான விடயங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள இப்போதே எமது இலவச கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 079 333 14 23. இந்நிகழ்விற்கு பிரதான ஊடக அனுசரணை swiss tamil TV. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசர்னில் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் தடுக்க முற்பட்டவர் மீது தாக்குதல். சொலத்தோர் மாகாணத்தில் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. ஆர்கோவில் 15 வயது சிறுமி கொலை, 14 வயது சிறுமி மீது சந்தேகம். சூரிச் விண்டத்தூரில் காரின் கீழ் சந்தேகத்துக்கிடமான பொருள், போலீஸ் சுற்றி வளைப்பு. சுவிஸ் பெண் ராணுவ வீரர்களுக்கு கம்பியில்லா பிரா அணிய வேண்டுகோள். சுவிஸ் பெண்ணுக்கு அனுமதி மறுத்த அமெரிக்கா, உடனடி நடவடிக்கை எடுத்த சுவிஸ் அரசு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டு பெண் ஒருவருக்கு அமெரிக்காவில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் சுவிஸ் அரசு அந்த விடயத்தில் தலையிடும் நிலை ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியானதை தொடர்ந்து அமெரிக்க அரசு புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகள் என்ற பெயரில் வெளிநாட்டவர்களுக்கு பல இடையூறுகளை உருவாக்கி வருகிறது. வெளிநாட்டவர்களையும் அவர்களுடைய லேப்டாப்கள், மொபைல்களையும் கடுமையாக சோதனைக்குட்படுத்துவது முதலான பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சமீபத்தில் பிரான்ஸ் நாட்டு அறிவியலாளர் ஒருவருக்கு அமெரிக்காவில் நுழைவதற்கு அந்நாடு தடை விதித்தது. இந்நிலையில் மாநாடு ஒன்றில் கலந்து கொள்வதற்கென அமெரிக்கா சென்ற சுவிஸ் பெண்ணொருவருக்கு அனுமதி மறுத்துள்ளது அமெரிக்க அரசு. இதனால் பொறுமை இழந்த சுவிஸ் அரசு உடனடியாக அந்த விடயத்தில் தலையிட்டுள்ளது. அமெரிக்க தூதரகத்தை தொடர்பு கொண்ட சுவிஸ் அரசு அமெரிக்காவுக்கு செல்லும் வெளிநாட்டவர்கள் நடத்தப்படும் விதம் குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இளையோர் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடை செய்வதற்கு ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் சுமார் 80% பேர் 16 வயதுக்கு குறைவான குழந்தைகள் மற்றும் இளையவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என ஆதரவு கோரினர். இந்த கருத்து கணிப்பை சொட்டோமோ ஆராய்ச்சி நிறுவனம் மேற்கொண்டது. முடிவுகள் சிறார்களை ஆன்லைன் ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன என்பதை காட்டுகின்றன. மேலும் பள்ளிகளில் மொபைல் போன்களை தடை செய்யும் திட்டத்துக்கும் அதிக ஆதரவு இருப்பதாக ஆய்வு தெரிவிக்கிறது. 85% பேர் இணையத்தில் இருக்கும் பாதுகாப்பு அபாயங்கள் குறித்த தேவையான விழிப்புணர்வு சிறார்களுக்கு இல்லை என்று தெரிவித்துள்ளனர். கருத்து கணிப்பில் பங்கேற்ற சிறார் பெற்றோரில் 3இல் ஒருவர் தங்கள் பிள்ளைகளை இணைய ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க முடியவில்லை என்று கூறியுள்ளனர். 43% பேர் இணைய தொந்தரவு பற்றி கவலை கொண்டுள்ளனர். 40% பேர் சைபர் குரூமிங் எனப்படும் பாலியல் நோக்கத்தோடு குழந்தைகளை தாக்கும் மாயை தொடர்புகளை ஒரு ஆபத்தாக கருதுகின்றனர். 37% பேர் இணையத்தின் பாலியல் உள்ளடக்கங்கள் குழந்தைகளை பாதிக்கக்கூடும் என கருதுகின்றனர். 35% பேருக்கு குழந்தைகள் அல்லது இளையவர்களின் இணைய பயன்பாடு ஒரு பெரிய சவாலாக தோன்றுகிறது. இந்த கணிப்பில் ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் வசிக்கும் 1700 பேர் தான் பங்கேற்றனர். இது சைபர் ஓரி மானிட்டர் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக பிப்ரவரி 26 முதல் மார்ச் 10 வரை நடத்தப்பட்டது. இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் சமூக ஊடகங்களின் எதிர் நீக்கம் குறித்த ஆய்வும் இடம்பெற்று வருகிறது. இது குழந்தைகள் மற்றும் இளையவர்களின் ஆன்லைன் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகின்றன. அமெரிக்காவில் மிகவும் விலை கூடிய மருந்துகளை குறைக்க திட்டமிட்டிருப்பதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது உலகம் முழுவதும் மருந்து துறைசார் சந்தையில் கடும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு பெரிய இழப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க வரலாற்றிலேயே மிக முக்கியமான உத்தரவுகளில் ஒன்றை திங்கள் அன்று கையெழுத்திட உள்ளேன் என ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் இணையதளத்தில் தெரிவித்தார். கடந்த வாரமே அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட உள்ளதாக குறிப்பிட்டார். இதற்கு பின்னணியில் மருந்து விலை குறைப்பு தொடர்பான நடவடிக்கை உள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் முன்னதாகவே ஊகித்திருந்தன. இந்த நடவடிக்கையை சுற்றிய அச்சத்தால் உலகளாவிய பங்கு சந்தைகளில் மருந்து நிறுவன பங்குகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அதிபர் ட்ரம்ப் மருந்துகளுக்கு உலகளவில் ஒப்பிடக்கூடிய விலை அமைப்பை அமெரிக்க மருந்து நிறுவனங்கள் ஏற்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கிறார். ஆர்கோ மாகாணத்தில் உள்ள பெரிகானில் நடந்த துயர சம்பவம் தற்போது முழு சுவிட்சர்லாந்தையும் பாதித்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஷூட்ஸ் அண்ட் ஹார்சஸ் அருகே உள்ள ஒரு காட்டுப்பகுதியில் 15 வயது சிறுமி ஒருவர் உயிரற்ற நிலையில் மீட்கப்பட்டார். அவளுக்கு கத்தி குத்து காயங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டது. உடனடியாக உயிர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் அவளை காப்பாற்ற இயலவில்லை. அதே நாளில் அருகில் இருந்த காயமடைந்த 14 வயது சிறுமியையும் போலீசார் கைது செய்தனர். அவள் இந்த குற்றத்தில் பலத்த சந்தேகத்தின் கீழ் இருக்கிறாள். அப்போதிருந்து அறியப்பட்டபடி இரண்டு சிறுமிகளும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்திருந்தனர். பல ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் அவர்கள் சிறந்த நண்பர்களாகவும் இருந்தனர். மேலும் முட்செலன் மாவட்ட பள்ளியில் ஒன்றாக படித்தனர். இருப்பினும் சமீபத்தில் இருவருக்கும் இடையே நட்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. தமக்குள் ஏற்பட்ட ஒரு தகராறை தீர்க்க அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை குறிப்பாக காட்டுப்பகுதியில் சந்தித்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது சரியாக என்ன நடந்தது என்பது விசாரணையின் பின்னரே தெரியவரும். இந்த சம்பவம் பள்ளியின் முழு நடவடிக்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட இருவரின் குடும்பங்களுக்கும் சமூகம் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.
மே 12, 2025 அன்று திங்கட்கிழமை பிற்பகல் பாசல் லாண்ட்ஷாஃப்ட் மாகாணத்தில் உள்ள ஸ்விங்கனில் உள்ள கிரீன்வர்க்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவம் பிற்பகல் 3:30 மணிக்கு பிறகு மூன்றாவது மாடியில் உள்ள ஒரு குடியிருப்பில் நடந்தது. பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர் தீப்பிழம்புகளை கவனித்ததும் உடனடியாக பாசல் லாண்ட்ஷாஃப்ட் காவல் செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்துக்கு தகவல் கொடுத்தார். மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது தீ ஏற்கனவே தெரிந்தது. அதனுடன் கடுமையான புகையும் இருந்தது. லாஃபெண்டல் தள தீயணைப்பு படையினர் தீயை விரைவாக கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை. இருப்பினும் கேள்விக்குரிய அடுக்குமாடி குடியிருப்பு தற்போது வசிக்க தகுதியற்றது. தீ விபத்துக்கான சரியான காரணம் தற்போது தெளிவாக இல்லை. தீ விபத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்த பாசல் லாண்ட்ஷாஃப்ட் காவல்துறையின் நிபுணர்கள் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. VTS Finance GmbH. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சொலத்தோன் மாகாணத்தில் மே 12, 2025 திங்கட்கிழமை பிற்பகல் ஓன்சிங்கன் ரயில் நிலையத்தில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. மதியம் 12:30 மணிக்கு சற்று முன்பு ஒரு நபர் கடந்து சென்ற ரயிலில் மோதியதாக கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. அவசர சேவைகள் நிலையத்துக்கு வந்த வேளை அவர்கள் ஒரு உயிரற்ற நபரை கண்டனர். விபத்தில் காயமடைந்த நபர் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்காக அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையும் உடனடியாக விசாரணைகளை தொடங்கின. தற்போதைய விசாரணையின்படி மூன்றாம் தரப்பினரின் அலட்சியத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. காவல்துறையினரை தவிர அரசு வழக்கறிஞர் அலுவலகம், ஒரு ஆம்புலன்ஸ், ஆன்ஷிங்கன் தீயணைப்புத் துறையின் அவசரகால பணியாளர்கள், SBB ஊழியர் மற்றும் ஒரு பராமரிப்பு குழுவும் ஆதரவளிக்க சம்பவ இடத்தில் பணியில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மே 9, 2025 வெள்ளிக்கிழமை இரவு லுசன் காவல்துறையின் ஃபிஷ்பாக்கில் சந்தேகத்துக்குரிய 3 கொள்ளையர்களை கைது செய்தனர். அதிகாலை 2:30 மணியளவில் ஓபரி ஃபர்ஸ்வில் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் கட்டிடம் மற்றும் பூட்டப்படாத காரை உடைத்து அந்த ஆண்கள் உள்ளே நுழைந்ததாக கூறப்படுகிறது. மற்றவற்றுடன் அவர்கள் உணவை திருடியதாகவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட வீட்டில் வசிப்பவர் உள்ளே நுழைந்ததை கவனித்து குற்றவாளிகளை விரட்ட முயன்றார். அவர் மீது பெப்பர் ஸ்ப்ரே தாக்குதல் நடத்தப்பட்டது. சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் பின்னர் முன்பு திருடப்பட்ட காரில் வில்லேசாவ் திசையில் தப்பி சென்றனர். சிறிது நேரத்துக்கு பின்னர் காவல்துறையினர் அந்த வாகனத்தை நிறுத்தி 3 பேரையும் கைது செய்ய முடிந்தது. அவர்கள் 26 முதல் 31 வயதுக்குட்பட்டவர்கள், அல்ஜீரியா மற்றும் லிபியாவை சேர்ந்தவர்கள். சர்சே அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை ஏற்றுக்கொண்டது. 3 சந்தேக நபர்களும் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மேலும் குற்றங்களுக்கு காரணமா என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது.
சுவிஸ் ராணுவத்தில் தற்போது ஒரு அசாதாரண தலைப்பு விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. பெண் ராணுவ வீரர்களுக்கு கம்பியில்லா பிராக்களை பயன்படுத்துமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. காரணம், போர் அல்லது போர் பயிற்சி நடவடிக்கைகளில் கம்பிகளோடு உள்ள பிராக்கள் அணிவது பாதுகாப்பு அபாயமாக கருதப்படுகிறது. பாதுகாப்புத்துறையின் கூற்றின்படி பெண் வீரர்கள் குண்டு துளைக்காத உள்ளாடைகளை அணியும் போது இவ்வாறான உள்ளாடைகளில் உள்ள உலோகங்கள் ஆபத்தானது. வெடிப்புகள் அல்லது சிறு துண்டுகள் மற்றும் எறிகணைகளால் ஏற்படும் தாக்கங்கள் ஏற்பட்டால் அழுத்த அலைகள் காரணமாக உலோக பாகங்கள் மார்பு அல்லது மார்பை துளைக்கும் அபாயம் உள்ளது. இதை ராணுவ லெப்டினன்ட் லாரா ஜாய் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த காரணத்திற்காக ராணுவ பெண் உறுப்பினர்கள் இப்போது கம்பியில்லாத பிராக்களுக்கு மாற ஊக்குவிக்கப்படுகின்றனர். இந்த மாற்றத்தை ஆதரிக்க ராணுவம் ஒரு பட்ஜெட்டை வழங்குகிறது. ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் பெண் வீரர்கள் பொருத்தமான வயர்லெஸ் பிராக்களை வாங்க 100 பிராங்குகளை வழங்குகிறது. சுவிஸ் ராணுவம் நடவடிக்கைகளின் போது அதிக பாதுகாப்பை உறுதி செய்வது மாத்திரமல்லாமல் அனைத்து பெண் வீரர்களின் தேவைகளுக்கு ஏற்ப உபகரணங்களை சிறப்பாக மாற்றி அமைக்கவும் விரும்புகிறது. இது ஒரு பொதுவான நோக்கத்தோடு கூறப்பட்டாலும் இந்த செய்தி தற்போது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. மே 12, 2025 திங்கட்கிழமை பிற்பகல் விண்டத்தூரில் ஒரு காரின் கீழ் ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு பெரிய போலீஸ் நடவடிக்கையை தூண்டியது. ஒரு பெண் தனது வாகனத்தின் கீழ் ஒரு விசித்திரமான பொருள் இருப்பதாக ஓப மொஹ்லஸ்திராஸ் காவல் நிலையத்துக்கு புகார் அளித்தார். ஆரம்பத்தில் என்ன பிரச்சனை என்பது தெளிவாக தெரியாததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஓபர் மொஹ்லஸ்திராஸவை சுற்றியுள்ள பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. போலீஸ் கட்டிடமும் சீஹால்ஸ்திராஸ் 60 உள்ள ஷூட்ஸ் அண்ட் இன்டர்வென்ஷன் விண்டத்தூரின் பிரதான கட்டிடமும் தற்காலிகமாக மூடப்பட்டன. மேலதிக விசாரணைக்காக சூரிச் தடயவியல் நிறுவனத்தை சேர்ந்த நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். காவல்துறையினர் தற்போது நிலைமையை விரிவாக ஆராய்ந்து சாத்தியமான ஆபத்துகளை தெளிவுபடுத்துவதில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்வதை தவிர்த்து அவசரகால சேவைகளின் வழிமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நிலைமையை குறித்த கூடுதல் தகவல்கள் கிடைத்தவுடன் காவல்துறையினர் அதை அறிவிப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.